அப்ப கடவுள் தான் நம்மை குணமாக்க வேண்டும் என்பதை அங்கு தெரிந்து கொள்கிறோம். அப்ப உணர்வில்லை என்று கூறுகிறார். இதன் பொருள் என்ன என்றால், தினமும் திருச்சபையை பார்க்கிறோம், ஆனால் அது கடவுளின் குடும்பம் என்று உணர்வதில்லை. பாருங்க, கடவுளின் குடும்பம்னு பார்க்கணும். இப்போ ஒரு இயக்கம் வந்திருக்கிற தமிழ்நாட்டு குருக்களிடையே, என்ன ஒரு இது பிரச்சனைனா, என்ன பிரச்சனை அவர்கள் கையாள்கிறார்கள் என்றால், திருச்சபை என்று சொல்லாதே, திரு அவை என்று சொல். எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல அதெல்லாம். பாருங்க, திரு அவை, திரு சபை, அதுல என்ன இருக்கு வித்தியாசம் எனக்கு தெரியல. அவைனாலும் ஒரு கூட்டம், சபையினாலும் ஒரு கூட்டம். இதுல ஏதோ வடமொழி சொல்லு இருக்கிறதுனால மாத்த பாக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த திரு அவை வேணாலும் எடுத்துங்க, திருச்சபை வேணாலும் எடுத்துங்க. நான் பேரை மாத்துறதுக்கு நான் இங்க முயற்சி செய்யவில்லை. நான் என்ன இங்க சொல்ல வருகிறேன் என்றால், இந்த பெயரில் கடவுளின் குடும்பம் என்ற பொருள் இல்லை. கடவுளின் குடும்பம் என்ற பொருள் இல்லை. அப்ப இதை தான் நாம் உணர வேண்டும். திருச்சபை பார்க்கும்போது ஏதோ ஒரு மத கூட்டம் அப்படின்னு பார்க்கக்கூடாது, அல்லது ஆலயம் என்று பார்க்கக்கூடாது, அல்லது ஆலயத்தில் கூடும் ஒரு கூட்டம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஆலயத்தில் கூடுறவங்க எல்லாம் திருச்சபை சேர்ந்தவர்கள் அல்ல. ஆலயத்தில், அதாவது கத்தோலிக்க ஆலயத்தில் கூடுகிறவர்கள் இல்ல பலர் வந்து வேற மதத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். அநேகர் வளமையின செய்தியை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெகு சிலர் கடவுளின் குடும்பத்தை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த வெகு சிலர் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தான் திருச்சபை. கடவுளின் குடும்பத்தை நம்பி அங்கே இருக்கிறவர்கள். கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்காக இங்கே நான் வழிபட வந்திருக்கிறேன் என்று யாரேனும் நம்பி திருப்பலிக்கோ வேறு வழிபாட்டு முறைக்கோ வந்தால் அந்த நபர் வேண்டுமானால் திருச்சபையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய நபர் என்று எடுத்துக்கொள்ளலாம். திரு அவையில் வேணாலும் வச்சுங்க, திரு அவையில ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய நபர், அது நம்ம பிரச்சனை இல்லை, பேர் என்னன்னு. ஆனா நம்பிக்கை என்னவாக இருக்க வேண்டும் என்றால் கடவுளின் குடும்பம். ஏன் அப்ப பிரிஞ்சு போறாங்க? ஏன்னா அவங்க தேடுறது ஒரு தலைவரை, அவங்க தேடுற ஒரு குடும்பத்தை இல்லை. குடும்பத்தை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சே போக முடியாது. குடும்பத்தை பிரிகிறேன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா இந்த உலகத்துல? அப்படின்னா குடும்பத்தில் இருந்து பிரிவதுன்னா என்ன அர்த்தம்னா, பத்து பண்றேன்னு சொல்லுவா ஒரு படத்துல, பாக்கியராஜ் படத்துல பார்த்தா அந்த அப்பா வந்து தன் மீது ஒரு குடத்தை தண்ணி ஊத்தி தன் மகளை பத்து பண்ணிட்டேன் அப்படிம்பார். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அப்பாவுக்கும் மகளுக்கும் உள்ள உறவு பிரிப்படாது, பிரிக்க முடியாது. அப்ப அதுக்குன்னு ஒரு சடங்கு முறை வச்சிருக்காங்க நம்ம நாட்டுல, வெளிநாட்டுல இருக்கான்னு தெரியல. இதுதான் என்னன்னா, அப்படி உறவு முடிச்சுக்கிறதுனா தலைமுழுகிறது. அதுக்கு வேற பொருள் இருக்கலாம். எது மாதிரி என்றால், அதோடு அவள் இறந்து விட்டாள் என்று கூறுவதாக பொருள்படலாம். அதெல்லாம் நமக்கு அதில் ஆராய்ச்சி செய்ய போல. நாம் எதற்கு போகிறோம் என்றால், பிரிந்து சென்ற சபைகள் அப்படின்னு இருக்கிறது. அதாவது பிரித்து அனுப்பப்பட்ட சபை அப்படின்னு வேணா சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நம்ம இதுல அவங்கள அவங்க மேல குற்றத்தை போடாம நம்ம மேல குற்றத்தை ஏத்துங்க அப்படின்னு இரண்டாம் வத்திகான் சங்கம் சொல்கிறது. பிரித்து அனுப்பப்பட்ட சபைகள்.
அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அந்த நபர் பத்து பண்றது மாதிரி தகப்பனார் பிரித்து அனுப்புகிறார் தன் மகளை. ஆனால் மகளுக்கு தகப்பனார் மீது பற்று உள்ளது. ஆக நான் உறவெல்லாம் முடிச்சுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக அந்த மகள் இருப்பாள், இருக்க வேண்டும். அது போன்றுதான் நாமும் இருக்க வேண்டும். என்ன இருக்க வேண்டும் என்றால், நம் திருச்சபையை நம்ம பிரிச்சு அனுப்புனாலும் நான் அதெல்லாம் போக மாட்டேன், நீங்க உட்காந்துக்கணும். சரி சரி நான் போய் தனியாக ஒரு சபை ஆரம்பிச்சுக்குவேன், வியாழக்கிழமை வியாழக்கிழமை கத்தோலிக்கருக்குன்னு ஒரு திருப்பலி வைப்பேன், ஆளெல்லாம் கூட்டி அவங்களெல்லாம் வந்து உன் குடும்பத்தை நம்பாதவர்கள் என்று காட்டுவேன் என்று சொல்லக்கூடிய குருக்கள் இருக்கிறார்கள் அல்லவா? குறிப்பாக பர்க்மான்ஸ் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அவரெல்லாம் நம் திருச்சபையை ஒரு குடும்பம் என்று பார்க்காதவர். அவர் பின்னாடி போனா நம்மளும் நாசமா போக வேண்டியதா அப்படின்னு உறவு அறுத்து கொண்டு போகிறோம். அந்த நாசம் நீங்க வந்து வளமை நாசத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. வளமையில் நல்லா செழிப்பாகி விடுவோம், ஆனால் கடவுளின் உறவில் ஜீரோவாகி விடுவோம். அப்படி போனா ஏன்னா நான் உறவு வேணாம் வெளியேறனே. எத்தனை குடும்பம் கடவுள் வச்சிருக்காரு? ஒரு குடும்பம் தான் வச்சுக்க முடியும் இந்த உலகத்துல. பத்து குடும்பம் வச்சுக்கிறதுக்கு அவர் ஒன்றும் மற்ற என்ன சொல்றது முறை தவறி நடப்பவர் போல் பல மனைவி வைத்திருக்கக்கூடிய நபர் அல்ல அவர். அதனால ஒருத்தனுக்கு ஒரு மனைவி தான், ஒரு முறை தான் கல்யாணம், டைவர்ஸ் கிடையாது. அதெல்லாம் சொல்றது காரணம் என்னன்னா, திருச்சபையை நோக்கி சொல்கிறார். ஒரு திருச்சபை தான் நான் வச்சிருப்பேன், அந்த திருச்சபை நான் உறவை முறிச்சிக்கவே மாட்டேன், அவ்வளவுதான். என்னதான் நீ வந்து அந்த திருச்சபை தப்பு செஞ்சுச்சு போனுச்சுன்னு சொன்னாலும் அந்த திருச்சபை எனக்கு டைவர்ஸ் கிடையாது. யார்கிட்ட சொல்றாரு இத? மார்ட்டின் லூத்தர் போன்ற நபர்களிடம் சொல்கிறார். இன்று லேட்டஸ்ட் மார்ட்டின் லூத்தர் வந்து பர்க்மான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். தமிழகத்து மார்ட்டின் லூத்தர் பிரித்து அழைத்து கொண்டு போகிறார்கள். அது அந்த நபர்கிட்ட சொல்றார், ஐயா திருச்சபையில் தவறு வர வாய்ப்பில்லை, இன்ஃபாலபிலிட்டின்னு சொல்றோம் இல்லையா? திருச்சபையில நாம் அப்படின்னா நான் டைவர்ஸ் செய்ய மாட்டேன், திருச்சபைக்கும் எனக்கும் கத்தோலிக்க திருச்சபைக்கும் எனக்கும் உறவற்று போய்விட்டது என்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லவே மாட்டேன், அந்த நிலைப்பாட்டை திருச்சபைக்கு கொடுக்கவே மாட்டேன். அதான் சொல்றார், டைவர்ஸே கிடையாது. ஏன்னா மணவாளன் மணவாட்டி, இயேசு என்ற மணவாளனுக்கு மணவாட்டி யாருன்னா கத்தோலிக்க திருச்சபை, அது ஒரு குடும்ப உறவு. இவ்விரண்டிற்கும் இடையே டைவர்ஸே கிடையாது. எந்த காலத்திலும் நான் டைவர்ஸே கொடுக்க மாட்டேன். ஒரே ஒரு காரணத்திற்காக நான் டைவர்ஸ் கொடுப்பேன். எது என்றால் பரத்தமை, அது மாதிரி சொல்றார். அப்படின்னா என்ன? அந்த கணவனிடம் பிரமாணிக்கமாக இல்லாத ஒரு நிலைக்கு டைவர்ஸ் கேட்கலாம். அப்ப இந்த பிரமாணிக்கம் எங்க வருகிறது? இந்த கத்தோலிக்க திருச்சபை இயேசு மீது பிரமாணிக்கமாக இருக்கும் வரை டைவர்ஸ் கிடையாது. அப்ப இந்த பிரமாணிக்கம் வரும்போதுதான் நான் சொன்ன அந்த இதை திருப்பி சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன என்றால், ஒரு ஆலயத்தில் கூடியிருக்கும் பொழுது பலர் இருப்பார்கள், ஆனால் வெகு சிலர் தான் நற்கருணையை நம்பியவர்களாக, கடவுளின் குடும்பத்தை நம்பியவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அந்த நபர்கள் தான் திருச்சபை. அந்த நபர்களுக்கு டைவர்ஸ் கிடையாது. அப்படின்னா கடவுள் வந்து இவர்கள் என்னோட உறவை பெறமாட்டார்கள் என்ற நிலைப்பாட்டை கொடுக்க மாட்டார். அதுதான் திருச்சபை. மற்றவர்களெல்லாம் உறவில்லை. அதை அங்க சொல்லிடுறார். எங்க சொல்றாரு? ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டுல தான். அது மாதிரி இல்லைன்னு காட்டுதான் அவங்களுக்கு அடையாளங்கள் செஞ்சு பிரிக்கிறார் அப்படின்னு பாக்குறோம்.
அப்ப அடையாளம் செஞ்சு பிரிக்கும் பொழுது அதுல அந்த அடையாளங்களை தேடி போகாத நபர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் தான் திருச்சபை. இந்த திருச்சபையோடு அந்த நபர்களோடு என்றுமே உறவை முறித்துக் கொள்ளவே மாட்டார். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை மற்றவங்க எல்லாம் என்ன செய்யணும் என்றால், எப்படியாவது அந்த கூட்டத்தினரோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். அதுல சேரல, வேற ஏதாவது காரணம் காட்டுறீங்க, ஐயோ இது நான் இப்பொழுது வெளியேறிவிட்டால் இந்த குருவுக்கு அசிங்கமா இருக்கும், நற்கருணைக்கு அசிங்கமா இருக்கும், இப்படிலாம் யோசிச்சீங்கன்னா நீங்க எதை யோசிக்கலன்னு அர்த்தம்? திருச்சபை என்ற கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பொருள்படுகிறது. அதான் அந்த உணர்வின் மூலமாகவாவது நீங்கள் எழுந்து செல்ல வேண்டும். இவ்வளவு பொருள் தேவையில்லை, இவ்வளவு விளக்கம் தேவையில்லை, தானாக வெளியேற வேண்டும். அப்படின்னா நீங்க திருச்சபை ஏன் வெளியேறீங்க? ஏன்னா அங்க நடக்கிற வழிபாடு கத்தோலிக்க திருச்சபை வழிபாடு அல்ல. அந்த கத்தோலிக்க திருச்சபையோட நம்பிக்கையோடு ஒரு வழிபாடு நடக்கும் வேணாம், அது கத்தோலிக்க திருச்சபையின் வழிபாடு. அந்த நம்பிக்கையற்றவர்களாக கூடி, ஒரு உதாரணத்துக்கு அதை எப்படி புரிய வைக்கலாம் என்றால், இப்ப வந்து ஒரு ஒரு நாடு அப்படி எடுத்துக்குவோம், இல்ல சுதந்திரம் உள்ள நாடுன்னு வச்சுக்குவோம். அந்த நாட்டுல ஒரு வழிபாடு நடக்கும் பொழுது, இப்ப நம்ம நாடு மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்துக்கள், இந்து குருமார்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறார்கள் என்றால், கத்தோலிக்க லிட்டர்ஜின்னு சொல்றோம் இல்லையா, கத்தோலிக்க ஒரு சடங்கு முறைக்காக எழுதப்பட்ட வழிபாட்டு நூல் எல்லாம் இருக்கிற பூச புஸ்தகம்னு சொல்றோம். அந்த பூச மன்றாட்டு அந்த நூலை வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து அதை வந்து அந்த முறைப்படி ஜபத்தெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ இந்து மதத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு எல்லா மதமும் சம்மதம் என்ற கொள்கையில் இருப்பவர்கள் தான் இந்து மதத்தினர் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறார். இன்றைய அரசியல்வாதிகள் அல்ல. அந்த விவேகானந்தர் என்ன சொல்கிறார் என்றால், எல்லா மதமும் எங்கள் மதத்துக்குள் அடங்கியது என்று அமெரிக்காவில் சிகாகோ ஸ்பீச் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அங்கே வந்து அதை சொல்கிறார். அனைவருடைய வரவேற்பையும் பெறுகிறார். அந்த முறைப்படி அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், நம்முடைய அந்த மன்றாட்டு நூல்களை எல்லாம் வைத்து அவர்களும் அந்த அந்த போன்ற ஒரு திருப்பலி நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அவர்களிடம் இடம் இருக்கிறது. அது வந்து அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்குவோம். அது திருப்பலி ஆகுமா? அப்ப அந்த அப்பம் வந்து நற்கருணை ஆண்டவர் ஆவாரா? அதை யோசிச்சு பார்க்கணும். அப்ப அது மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு தெரிய வருகிறது. நான் வந்து திருப்பலிக்கு அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க, நான் உள்ளர போறேன். அங்க கடைசியில பார்த்தா நம்முடைய ஃபாதர்ஸ்ல எல்லாம் வந்து இந்து குருக்கள் வருகிறார்கள், இந்த அதே மாதிரி எல்லாத்தையும் செய்கிறார்கள். அப்ப நான் என்ன செய்வேன்? ஒரு நல்ல கத்தோலிக்கனா இருந்தா, ஐயா இது நம்ம கத்தோலிக்க குருக்கள் வைக்காத திருப்பலியா இருக்குதே, ஐயா இதுல நான் இல்லைன்னு எந்திரிச்சு வந்துடுவேன் அல்லவா? அப்ப எந்திரி எழுந்து வெளியேறினால்தான் நான் கத்தோலிக்கன். அது ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியாம அதுலயும் போய் நன்மை வாங்கினா, நான் இவ்வளவு நாள் வாங்கின நன்மையெல்லாம் அந்த முறையில, அதாவது நம்பிக்கையற்ற நிலையில் நான் வாங்கியிருக்கிறேன் என்று பொருளாகிவிடும் அல்லவா? அதே சூழ்நிலை தான் இங்கே என்ன ஆகிறோம் ஆகிறது என்றால், இந்து மதம் என்று சொல்லாமல் கிறிஸ்தவம் என்று ஒரு மதத்தில் உருவாக்கி அதே பேர் கத்தோலிக்கர் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு ரெண்டு விதமா இருக்கிறது அல்லவா? அப்ப கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு மதத்தை சேர்ந்தவர்களாக அனைவரும் மாறிவிட்டார்கள் இந்த இடத்தில் என்று எப்போது தெரிந்து கொள்கிறோம்? அங்கே பிரேஸ் த லார்ட் சொல்லும் பொழுதோ அல்லது அதை இந்த பாடல்கள் பெந்தகோஸ்து பாட்டு என்று சொல்கிறோம் அல்லவா, பெர்க்மான்ஸ் பாடிய பாடல்கள் பாடப்படும் பொழுது நாம் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், இங்கே இருப்பவர்கள் அனைவரும் கத்தோலிக்க திருச்சபையை சேராதவர்கள். இந்த கத்தோலிக்க திருச்சபை சேராதவர்களோடு நானும் சேர்ந்து ஜெபித்தால் நானும் அவர்களைப் போல் கத்தோலிக்க திருச்சபை சேராதவர் என்ற நிலைப்பாட்டை எடுத்தவன் என்று ஆகிவிடும். அதனால் நான் இங்கிருந்து வெளியேறினால்தான் நான் கத்தோலிக்கன் என்று காட்டிக்கொள்ள முடியும் என்று முடிவெடுத்து அங்கிருந்து வெளியேறுபவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள்தான் இந்த சபையை சேர்ந்தவர்கள். அதனால் நாம் அந்த இடத்தில் நம் நம்பிக்கையை அறிக்கையிடும் பொழுது என்ன செய்கிறோம் என்றால், திருச்சபையை கடவுளின் குடும்பம் என்று உணர்ந்து வெளியேறுகிறோம். அதாவது கடவுள் குடும்பத்தின் மீது அன்பு வைக்கிறோம் என்பதை காட்டுகிறோம். அடுத்து நான் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அன்னை மரியாள் குறித்த உணர்வு.